ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுக்கா நாராயணபுரம் கிராமத்தில் வெள்ளிக்கிழமை பொன்னியம்மனுக்கு திருவிழா செஞ்சோம். சனிக்கிழமை நாடகம் புக் பண்ணோம். ஜெய நாடகம் பண்ணுறோம். அம்மு aarani அம்மு செவட்டை புக் பண்ணோம். எனக்கு சிறப்பாக நல்ல நாடகம்னு சொல்லிட்டு புக் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்த்தோம். நல்லா ஓனர் வந்து நல்லா பண்ணார். ஆனால் டைம் 8 மணிக்கு சீக்கிரமாக வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு எதிர்பார்க்கல. சீக்கிரமாக நாடகம் ஆரம்பித்து நல்ல முறையாக பண்ணார். நன்றி. ஊர் சார்பாக அவர் ஓனருக்கு நன்றி. நாடகம் நடிச்ச எல்லாருக்கும் நன்றி. மிருதங்கார பெட்டிக்காரெல்லாம் சூப்பராக இருந்தாங்க. எதிர்பார்க்கல மிருதங்க பெட்டிக்காரன் தான்.
ஆற்காடு தாலுக்கா விளாப்பாக்கம் பேரூராட்சி நாராயணபுரம் கிராமம்.
நாராயணம்
எங்கள் கிராமம் வந்துட்டு சிறிய கிராமம் தான். இருந்தாலும் நாங்கள் பொன்னியம்மனுக்கு வருஷம் தவறாத இருக்கணும் சாமிங்களுக்கெல்லாம் அழகாக நாங்கள் திருவிழா பண்ணுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு இது எங்கள் ஊரில் வந்து ஃபெயிலியரான நாடகமே கிடையாது. சூப்பரான சூப்பர் நல்ல நாடகம் எங்கள் ஊரில் நடக்குது, இது வரைக்கும் நடக்குது. எல்லா காரணம் எங்கள் ஒற்றுமை தான்.
ஜெயம்
எங்கள் ஊர் ஒற்றுமை. இப்போ வந்துருக்கும்போது நாடகம் நடத்துனாங்க. எங்கள் கூட நல்லா கோஆப்ரேஷனாக இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. நாங்களும் பக்கத்துல இருந்தோம். அவங்களும் எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணி இந்த நாடகம் விடிவு வரை அமைதியாக எங்கள் ஜனங்கள்லாம் உட்காந்து அமைதியாக பார்த்துட்டு போனாங்க. மறுபடியும் அடுத்த எதிரில் வந்துட்டு உங்களை நான் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு நாங்கள் அழைப்போம்.
ஒரு சேன்ஸ் தரோம், கண்டிப்பாக தரோம்.
என்ன நாடகம் எப்படி இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்தது.
ஆ ஆ.
எதிர்பார்க்கல. ஜனங்க இவ்வளோ ஜனங்க போயிட்டு இருக்குமா?
எதிர்பார்க்க நல்லா நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. எல்லாம் ஒன்று காமெடி மாற்றி பேச
ஒண்ணுதான் பாராட்டணும்.
அதான் மெயினா உன்னை தான் கூப்பிடுறாங்களே.
முடி எப்படி மெயின்டைன் சொல்கிறான்னு தெரியல.
மெயின் நீ தான். மெயினாக இந்த மாதிரி முடியே அதே மாதிரி
குரல் மாற்றி பேசுகிறாங்க சொல்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவன் பேச்சு ஆ.
பேசுறது பேச்சு எப்படியா? அதான் பேச்சு அந்த மாதிரி தான்.
ஆனால் சும்மா தான் நடிக்கிறான் வச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை, உண்மையிலேயே தானா.
அண்ணா, ஆமாம், மஞ்சள் வாங்க, ஆல் பெஸ்ட்டு, மறக்காதீங்க என்ன.
நல்லா இருந்துச்சு. ஆ
ஆ
சொல்லிடுறேன் அம்முக்கு.
ஆ, ஃபோன் பண்ணி எப்படி நாடகம் சொல்லுங்க.
அப்பப்போ
சரி, வரட்டுங்களா?
சொல்லியாச்சு நல்லா பண்ணுவார்.
இல்லை, போயிட்டு வடாபத்தில் கூட
ஆ
ஆ வருவான் இப்போ உனக்கு வந்து வந்துடும் பாரு.
பேசு.
இதுக்கு
சரி, ரொம்ப
நேராக
மேலே ஆஃபர் கிடைக்கும்.
நன்றி. ஆ, நல்ல ஒரு மரியாதையாக, நல்ல ஒரு கவனிப்பு.
லோக்கல் இங்கே லோக்கல் மொத்தமும் கிடைக்கும்.
சும்மா இந்த சரக்கு போட்டு ஒரு டவுன் அது டவுன் ஆச்சுன்னா அது அது வந்து விஷயம்
அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைண்ணா. அவங்க நம்மள எதுவும் தொந்தரவு கொடுக்கல. ஆமாம்.
அவங்களோட ஆளும் ஜாலி.
ஆ.